புண்ணியவானுடைய ஆற்றல் எப்படி இருக்குன்னா அவன் முகத்தை பாருயா, அடே அருள் இருக்கு, பேச்சில் அருள் இருக்கு, குடும்பத்தில் நிம்மதி இருக்கு, பிள்ளைகள்லாம் அமைதியாக இருக்கு, பிள்ளைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதான் புண்ணியத்தின் காரணம். பிள்ளைகளுக்கு நோய் அடிபட்டு விபத்துக்குள்ளாக்கி, மனைவிக்கு நோய், கணவருக்கு நோய், தாய் அண்ணனுக்கு மண்டன், அண்ணனுக்கு தம்பிக்கு பிரச்சனை, எல்லாம் ஒற்றுமை இல்லை, மாமியார் மருமை பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, குடும்பத்தில் அமைதி புகஞ்சு எப்போ பார்த்தாலும் கொந்தளிப்பு இருக்குண்ணா. என்ன காரணம்? அங்கே அறிவாக இருக்குது, அறிவெல்லாம் இருக்குது, படிப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, பணம் இருக்குது, அறிவு இருக்குது, சிறப்பு இருக்குது. என்னடா புண்ணியம் இல்லை. மாமியார் மருமகள பிரச்சனை, நாத்தனார் நமக்கு இப்போ நாத்தனார் பிரச்சனை, குழந்தனார் பிரச்சனை, என்ன பிரச்சனை பிரச்சனை விடாத பிரச்சனை. என்ன கர்மம் பாவம்னா குடும்பமே எப்போ பார்த்தாலும் அமைதியே இழந்து கிடக்கும். என்ன ஏன் இவ்வளோ வசதி இருக்குது, எல்லாம் பட்டதாரியாக இருக்காங்க, பட்டதாரியாக இருந்திருக்கிறார், படிப்பு இருக்குது, எதுக்கு படிப்பு இல்லை? அங்கே எல்லாம் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, ஆனால் அமைதி இல்லை. என்ன காரணம்? அதுக்கு என்னையா காரணம்? எல்லாம் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஒன்றே ஒன்று குறை, அங்கே புண்ணிய பலம் இல்லை. அந்த புண்ணியத்தை பெறுவதற்கு அன்னதானம் செய். அது புண்ணியத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சாஷ்டாங்கம் விழுந்து வணங்க வேண்டும். அகத்தீஸ்வரா, ராமலிங்க சாமிகளே, முருகா, திருஞான சம்பந்தரையா, அவரை விழுந்து வணங்குறோம். வணங்கி ஆசி பெறும்போது எப்படி இருப்புன்னா, நான் என்னை உணர், நீ அருள் செய்யணும், எனது பலகீனத்தை நான் தெரிந்து கொள்ள வேணும்னு கேட்க.